அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ ஒன்றுல உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். கிண்ணியாவில் ஓவிய கண்காட்சி ஒன்று நடந்தது. அந்த கண்காட்சிக்கு நானும் போயிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா தனியொருவரின் முயற்சி என்றே சொல்லலாம். இங்கே உள்ள சித்திரங்கள், ஆக்கங்கள் எல்லாமே தனிநபரால் செய்யப்பட்டது. அவருடைய நேம் சஹில். அவர் ஒரு ஆசிரியர். Art of saheel என்று சொல்லப்படக்கூடிய ஒரு யூடியூபர். ஓவியரும் பல்துறை கலைஞருமான சஹில் என்பவரால தான் இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. போற வழியிலேயே எல்லாரையுமே கவரக்கூடிய வகையில அவரால் செய்யப்பட்ட சேவல் உருவம் ஒன்று பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கு. இதை முழுக்க முழுக்க கழிவு பொருட்களால அவர் செஞ்சிருக்கிறாரு. அப்படியே உள்ள போனா அவரால் வரையப்பட்ட சுமார் எண்பதுக்கு மேற்பட்ட லேண்ட்ஸ்கேப் போர்ட்ரைட் ஓவியங்களை காட்சிப்படுத்தியிருக்கிறாரு. இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னண்டா, கிண்ணியாவிலேயே முதலாவது யூடியூபர் என்ற பெருமைக்குரியவர். அவரது சித்திரங்கள், புத்தாக்கங்களை யூடியூப்ல அப்லோட் செய்து பலரின் மனதை கவர்ந்து ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்காரு. அதற்காக அவருக்கு கிடைச்ச சில்வர் பட்டன் அவார்ட் தான் இது. அங்கே உள்ள ஓவியங்களை பார்த்த டைமில் நான் அறிஞ்சு கொண்ட விடயம் என்னண்டா, தான் கண்ட காட்சிகளை அன்றாடம் அவர் சந்தித்த மனிதர்களை வரைபடமாக வரைஞ்சிருக்காரு. ட்ரின்கோமலி டிஸ்ட்ரிக்டில் அவர் பார்த்த இடங்களை அவர் வரைஞ்சிருக்காரு. அதுலேயும் முக்கியமாக அவரோட சொந்த ஊரான கிண்ணியாவில் பார்த்த இடங்களை அதிகமாக வரைஞ்சிருக்காரு. ட்ரின்கோமலி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க அநேகமாக இந்த பில்டிங்கை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்துருந்தா இது எங்கே இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. பார்ப்போம் எத்தனை பேருக்கு தெரியுமெண்டு. இவரோட ஓவியங்களோட இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னண்டா, சித்திரங்கள் எல்லாத்துக்குமே வந்து வாட்டர் கலரை மட்டுமே யூஸ் பண்ணியிருக்காரு. கலரை கொஞ்சமாகவும் தண்ணியை அதிகமாகவும் சேர்த்து தண்ணியிலே தனது சித்திரங்களுக்கான கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. தனித்துவமான டேலண்ட் எல்லாருக்குமே இந்த டேலண்ட் வராது.
கண்களால் ஒரு விடயத்தை பார்த்து அதை மனதுக்குள்ளே உள்வாங்கி அதை பெர்ஃபெக்டாக செஞ்சோம்டா அதுதான் நமக்குள்ளே இருக்கிற திறமை. எல்லாருக்குள்ளேயுமே ஏதோ ஒரு திறமை இருக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை எந்த குறையும் இல்லாமல் நேர்த்தியாக செய்யணும்னு நினச்சி செய்கிறீங்களா இருந்தால் அதுவும் ஒரு திறமை தான். நீங்கள் நல்லா சமைக்கிறவங்களா இருந்தால் அதுவும் உங்களோட திறமை தான். உங்கள் வீட்டை நீங்கள் அழகாக பராமரிக்கிறீங்க, வீட்டில் உள்ளவங்களுக்கு நல்ல சூழலை அமைச்சு கொடுக்குறீங்க, நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்துகிறீங்க, பேசும்போது நல்ல வார்த்தைகளை பேசுகிறீங்க. இது எல்லாமே ஒரு வகையான திறமை தான். நம்மள நிறைய பேர் யோசிப்போம் இல்லையா, நம்மக்கிட்ட என்னதான் திறமை இருக்கு, நமக்கு எதுவுமே தெரியாது என்றெல்லாம் நினைப்போம் இல்லையா? அப்படி நினைக்கவே கூடாது. அப்படி நினைச்சா நம்மளை நம்ம தாழ்த்திக்கிறோம். நம்மளோட திறமைகளை நம்ம தான் வளர்த்துக்கணும். எதையுமே கஷ்டப்பட்டு செய்கிறத விட இஷ்டப்பட்டு செஞ்சால் எப்பயாவது ஒரு கட்டத்தில் சாதிக்கலாம்.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild. Now the morning is the afternoon. We lay awake in bed. The glass so loud as the hours pass. We're gonna do it all again. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be, we're gonna, we're gonna be Two hearts running wild. The moonlight, the summer sky, it was the best we ever had. And we'll stay young forever. We'll never have regrets. We wanna chase the night, wanna dance.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கியமான மரங்கள். இதெல்லாம் கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பன்னெண்டு பதிமூணு வருடங்களுக்கு முன்னாடி நடப்பட்ட மரங்கள்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? பல வருடங்களுக்கு முன்னுக்கு நடப்பட்ட மரங்கள் இன்னுமே சின்னதாக ஒரு சாடிக்குள்ளே இருக்குதுன்னா அது ஆச்சரியப்படக்கூடிய விடயம்தான். இதுவும் சஹில் சேர் அவர்களால் திட்டமிட்டு செய்யப்பட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு வருடத்துக்கு முன்னுக்கு நடப்பட்ட அரச மரம். இது பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னுக்கு நடப்பட்ட புளிய மரம். இது வந்து எட்டு வருடங்களுக்கு முன்னுக்கு நடப்பட்ட ஆலமரம். இந்த மரம் பதிமூணு வருடங்களுக்கு முன்னுக்கு நடப்பட்டது. இது ஒன்பது வருடங்களுக்கு முன்னுக்கு நடப்பட்டது. இந்த தோட மரம் பதிமூணு வருடங்களுக்கு முன்னுக்கு நடப்பட்டது. இந்த பனிச்ச மரம் பதினாறு வருடங்களுக்கு முன்னுக்கு நடப்பட்டது. இது பதினைந்து வருடங்களுக்கு முன்னுக்கு நடப்பட்டது. இது பத்தொன்பது வருடங்களுக்கு முன்னுக்கு நடப்பட்டது.
இது பதிமூணு வருடங்களுக்கு முன்னுக்கு நடப்பட்ட பாலமரம். இது எப்படி சாத்தியப்படும் என்று யோசிச்சிருப்பீங்க இல்லையா? இது பொன்சாய் முறை என்று சொல்லுவாங்க. இது ஒரு ஜப்பானிய கலை. இயற்கையாகவே பெருசாக வளரக்கூடிய ஒரு மரத்தை திறமையான முறையில் அதன் வேர்களை கட் பண்ணி அவற்றின் தண்டுகளில் கம்பிகளால் சுற்றி உரிய அளவுக்கு வளர விடாம முதிர்ந்த மரத்தின் தோற்றத்தில் குள்ளமாகவும் பார்வைக்கு அழகாகவும் இருக்கும்படி ஒரு சாடிக்குள் வளர்க்கும் முறை. ஒட்டுமொத்த கண்காட்சியிலேயே என்னை பிரமிக்க வச்ச ஒரு விடயமெண்டா அது இதுதான். அடுத்ததா கடைசி பகுதியில் அவர கைகளால் கழிவு பொருட்கள் உலோகங்களை கொண்டு செய்யப்பட்ட ஆக்கங்களை காட்சிப்படுத்தியிருக்கிறாரு. இங்கே இருக்கிற Auto, jcp, tipper எல்லாமே பார்க்குறதுக்கு எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாத அளவுக்கு பெர்ஃபெக்டாக செஞ்சிருக்கிறாரு. உண்மையிலேயே இருக்கிற பெரிய வாகனங்களை வச்சு ஏதோ மாயஜாலம் செஞ்சு குட்டி வாகனமாக ஆக்கி வச்சிருக்கிறாரோ என்று பிரமிக்கக்கூடிய வகையில் இவருடைய படைப்புகள் எல்லாமே இருக்கு. இந்த பைக் கூட அவரால் தான் செய்யப்பட்டது. உண்மையிலேயே ஒரு தனிநபராக இருந்து அவரோட படைப்புகளை ஒரு தளத்தில் மக்கள் பார்வைக்கு கொண்டு வந்திருப்பது என்பது பாராட்டத்தக்க விடயம்தான் இல்லையா? ஸோ இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ ஒன்றுல உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை பை, டேக் கேர்.